எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கனவின் பலன்கள் தான். ஆனால் தீய பலன்களை தரும் கனவோட பலன்கள். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ந நல்லதை உள்ள க நற்பலன்களை தரும் கனவோட பலன் சொல்லியிருப்பேன். சரிங்களா? பூனையை கனவுல கண்டோம்னா வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் ஏற்படுமாமா. தேனீக்கள் கொட்டுவதை போல கனவு கண்டா வீண் செலவு ஏற்படுமாமா. குடும்பம் பிரியுமா. எறும்புகளை கனவுல கண்டா மன கஷ்டம், பொருள் கஷ்டம், நட்டம்லாம் வருமாமா. எலிகளை கனவுல கண்டோம்னா எதிரிகள் பலம் பெருகுமாமா. இடியுடன் மழை பெய்வது போல கனவுல கண்டோம்னா உறவினர்கள் விரோதி ஆவாங்களாம். பசு நம்மை விரட்டுவதை போல கனவுல கண்டா உடல் நலம் கெட்டு வியாதி வருமாமா. புயல், காற்று, சூறாவளி ஆகியவற்றை கனவுல கண்டா நோய் உண்டாகுமா. குதிரையிலிருந்து விழுவது போல கனவு கண்டா கொடிய வறுமை வருமாமா. நோய் பீடித்ததாக கனவு கண்டானா நண்பர் நண்பர் வந்து நம்மளை ஏமாற்றுவாங்களாம். ஊனமாவது போல கனவு கண்டா சோகமான செய்தி வந்து சேருமா. நிர்வாண கோலத்தை கனவுல கண்டா அவமானம் தேடி வருமா. முட்டை சாப்பிடுவது போல கனவு கண்டா வறுமை பிடிக்குமா. முத்தமிடுவது போல கனவு கண்டா செல்வாக்கு சரியுமா. சமையல் செய்வது போல கனவு கண்டா அவமானம் வந்து சேருமாமா. சரிங்களா? பழம் சாப்பிடுவது போல கனவு கண்டா நண்பர்களால் ஏமாற்றப்படுவோமாமா. காக்கை கத்துவது போல கனவு கண்டா திருட்டு நடக்க வாய்ப்புள்ளதா. குழந்தையை கனவில் காண்பது நல்லது. தொழில் விருத்தி ஏற்படும். பொருள் வரவு அதிகமாகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் விளையாடுவது போல சிரித்து மகிழ்வது போல கனவு கண்டா சந்தமு சந்தோஷமும் மகிழ்ச்சி நிலக்கும். சூரியனை கண்டா வியாதிகள் நீங்கும். விரோதிகளை வெல்லும் ஆற்றல் கிட்டும். சரிங்களா? மேலே சொன்ன தீய பலன்களை குறித்த கனவுகள் சொல்லியிருப்பேன். இந்த கனவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.